இளைஞர் பட்டாளங்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, இன்றைக்கு பேர் அண்ணா அவருடைய 117வது நாள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை நமக்கு போதித்தவர் பேர் அண்ணா அவர்கள். பரந்த நுண்ணறிவு, சிறந்த எழுத்து, மொழி புலமை, மேடை பேச்சு, அரசியல் நாகரிகம், தொண்டர்கள் ஈர்க்கும் அன்பு, போராட்ட குணம், பகுத்தறிவு சிந்தனை, ஆளுமை திறன், தலைமை பண்பு, எளிமையான வாழ்வு, இவை அனைத்தும் ஒருங்கே கொண்ட அனைவராலும் அண்ணாந்து பார்க்கக்கூடியவர்தான் பேர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு நம்முடைய மாணவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துகின்ற பொழுது அதற்கு முன்னின்று செயலாற்றியவர் பேர் அண்ணா அவர்கள். தமிழகத்தை பொறுத்தவரை ஆட்சி மொழி தமிழ் என்றும் தொடர்மொழி ஆங்கிலம் என்றும் இருமொழி கொள்கையை பிரகடனப்படுத்தினவர். ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று சொன்னார். அப்படி தன்னுடைய வாழ்நாளில் சரி, அவர் முதலமைச்சராக பதவி வகித்த காலத்திலும் சரி, தமிழ்நாட்டுக்கு உள்ள மக்களுக்கு, அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்தார், கொண்டு வந்தால் அதனால் ஏழைகள் வாழ்வு மலரும் என்று சிந்தனையோடு செயல்பட்டவர் தான் பேர் அண்ணா அவர்கள். அவருடைய மறைவுக்கு பிறகு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேர் அண்ணா அவர்கள் கண்ட கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு தமிழகத்திலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினார். பேர் அண்ணா கண்ட கனவு நனவாக்கின்ற விதமாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் நன்மை பெற்றார்கள். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து சரித்திரம் படைத்தார் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதேபோல கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த காலகட்டத்திலே கல்லூரிகள் அதிகம் கிடையாது. சாதாரண அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்கள் கூட உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே பல கல்லூரிகளில் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே தோற்றுவிக்கப்பட்டு தமிழகத்திலே கல்விக்கு முன்னுரிமை கொடுத்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் தான் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து இந்தியாவிலேயே தமிழகத்தில் உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் என்ற உயர்வை பெற்றது அதிமுக ஆட்சி காலத்திலே. 2011 2021 வரை 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி. அந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு சிறப்பான ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நாட்டு மக்களுக்கு வழங்கியது. அந்த 10 ஆண்டு காலத்திலே தான் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, அவருடைய மறைவுக்கு பிறகும் சரி, 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்து ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி, தாழ்த்தப்பட்ட குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து தமிழகத்திலே மிகப்பெரிய வரலாற்று சாதனையை அதிமுக அரசு படைத்தது. மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது 6 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முழுக்க முழுக்க மாநில அரசு நிதியில் இருந்து, ஆக 2011 2021 வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாங்க. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் நிறைவு பெற்று விட்டது. ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. ஒரு திறமையற்ற அரசாங்கம், ஒரு பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார். எதற்கெடுத்தாலும் மத்திய அரசிலிருந்து எங்களுக்கு நிதி கிடைக்கவில்லை, மத்திய அரசு மருத்துவக் கல்லூரி வழங்கப்படவில்லை என்று ஒரு கருத்தை சொல்லி தன்னுடைய கடமையிலிருந்து தட்டி கழிக்கின்றார். இதே மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது மாநில அரசாங்க நிதியில் இருந்து 6 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தார்கள். இது அதிமுக சாதனை. 26 பாலிடெக்னிக்கல் கொண்டு வந்தோம். 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை கொண்டு வந்தோம். 7 சட்டக்கல்லூரி கொண்டு வந்தோம். பிஎட் கல்லூரி, ஐடி கல்லூரி இப்படி கொண்டாந்து பல கல்லூரிகளை தமிழகத்திலே திறந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் என்ற பெயர் பெற்ற மாநிலம் அண்ணா திமுக ஆட்சியிலே.
2019-20 இந்திய அளவில் உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது 100க்கு 32 பேர் தான் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. மாண்பு அம்மா கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சி கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதன் மூலமாக 10 ஆண்டு காலத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 100க்கு 54 பேர் உயர்கல்வி படித்து இந்தியாவிலேயே தமிழகம் உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் என்ற இலக்கை எட்டியது அண்ணா திமுக ஆட்சியிலே. அதே போல தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு டிஜிபி அலுவலகம் முன்பு காமராஜ் சாலையில் ஒருவரை கடுமையாக தாக்கப்படுகிறார். தாக்கப்பட்டவர் மீதே வழக்கு போட்டு சிறையில் அடைக்கின்ற ஆட்சி விடியா திமுக அரசாங்கம். ஆகவே இன்றைக்கு இந்த ஆட்சியிலே மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே போல காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை. மக்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் காவலர்கள். அந்த காவலர்கள் 6 மாதத்துல 6 காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. சென்னை நொளம்பூர் ரோந்து காவலரை தாக்கிய போதை கும்பல். அது மட்டுமல்ல, திமுக கட்சியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு திருட்டு வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கட்சியுடைய யோக்கியதை எப்படி என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு ஊராட்சி மன்ற தலைவரே திருட்டு வழக்கிலே கைது பண்ணிருக்கிறார் என்று சொன்னால் இந்த கட்சியுடைய நிர்வாகிகள் எப்படிப்பட்டவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர் மீது ஏற்கனவே 10 வழக்குகள் இருப்பதாக பத்திரிகையிலே செய்தி வந்துள்ளது. அதே போல இன்றைக்கு தமிழகத்திலே எது கிடைக்குதோ இல்லையா, போதைப் பொருள் எளிதாக கிடைக்குது. பல ரூபத்தில் வருது போதைப் பொருள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு காலத்தில் தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. இந்த அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சட்டமன்றத்திலே நான் தெரிவித்தேன். ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தேன், பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்தேன், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டேன். ஆனால் முதலமைச்சர் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. எங்களுடைய கோரிக்கையை அவர் ஏற்கவில்லை, கண்டுகொள்ளவில்லை. அதனால் இன்றைக்கு தமிழகத்திலே போதை நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. கிராமத்திலிருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்காத இடமே கிடையாது.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே ஒரு டிஜிபி இருந்தார், உங்களுக்கு நன்றாக தெரியும். கஞ்சா அந்த போதைப் பொருளை தடுப்பேன் என்று சொல்லி 2.0, 3.0, 4.0 போட்டார். கடைசியில ஓ போட்டு ரிட்டையர் ஆனதுதான் மிச்சம். கடைசி வரைக்கும் எந்த முயற்சி எடுக்கல. ஏன்னா பெரும்பாலும் திமுக கட்சிக்காரர் தான் இந்த போதைப் பொருள் விற்பனை செய்வதற்கு துணை நிற்பதாக தகவல். 2022ஆம் ஆண்டு என்று நான் கருதுகின்றேன். காவல்துறை மானிய கோரிக்கை அந்த கொள்கை விளக்க குறிப்பில் 20வது பக்கத்தில் 2வது பேராவில் குறிப்பிட்டிருக்காங்க. கல்லூரிக்கு அருகில், பள்ளிக்கு அருகில் 2348 பேர் கஞ்சா வைத்திருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டது 148 பேர். நான் சட்டமன்றத்தில் முதலமைச்சரை கேள்வி கேட்டேன். நீங்கள் தயாரிக்க முதலமைச்சர் தயாரித்து அந்த கொள்கை குறிப்பை வெளியிட்டிருக்கிறீங்க. ஆக கண்டுபிடிக்கப்பட்டது 2348 பேர் என்றால் கைது விட்டது 148. மற்றவர்கள் எங்கே போனார்கள், ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்டால் பதில் இல்லை. ஏன்னா மற்றவங்க திமுக காரங்க, எப்படி கைது பண்ண முடியும், எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும், அப்புறம் எப்படி எங்கே போய் கஞ்சாவை தடுத்து நிறுத்த முடியும், இல்லது போதைப் பொருளை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? இதுதான் நிலைமை. அதோட திமுக பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழுல இன்றைய முதலமைச்சர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றுகின்றார். அதில் பேசும்போது அந்த பொதுக்குழுல திரு ஸ்டாலின் பேசுகிறார், இரவிலே கண்மூடி காலையிலே கண் விழித்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய கட்சிக்காரர்களால் ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்ற அச்சத்தில் நான் கண் விழிக்கின்றேன் என்று அவரே அந்த கூட்டத்தில் பேசுறார். அப்படின்னா அந்த திமுக கட்சிக்காரருடைய நிலை என்னன்னு பாருங்க. ஆகவே இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே சட்ட ஒழுங்கை பராமரிக்க முடியல, காவல்துறை கைகள் கட்டப்பட்டுகின்றன, சுதந்திரமாக அவர்கள் செயல்பட முடியல. ஏன்னா ஒரு முதலமைச்சர், திமுக கட்சி தலைவர், அவர் பொதுக்குழுவிலே இப்படிப்பட்ட கருத்தை சொல்லுகின்ற பொழுது திமுகவுடைய நிர்வாகிகள் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.